அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு பதிவோடு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. பிரான்சில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து ஏறத்தாழ 2 மாதங்களை நாங்கள் தொடப்போகிறோம் என்ற நிலைப்பாட்டில் இதுவரை புதிய அரசாங்கம் அமைக்கப்படாமலே இழுபறி நிலைகள் தொடர்ந்து வருகின்றன. அதாவது ராஜினாமா செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம் தற்காலிகமாக ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த ஆட்சியில் இருக்கின்ற இந்த அரசாங்கத்தினால் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாத இக்கட்டான நிலை இருக்கிறது. தற்செயலாக ஒரு அவசரகால நிலை வந்தால் மட்டும்தான் அவர்களால் இந்த முடிவையும் எடுக்க முடியும் என்கின்ற அரசியல் விஸ்தீர்ணத்தன்மை இல்லாத ஒரு நிலைப்பாடு பிரான்சில் தோன்றுகிறது. அண்மை காலமாக ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவு பெற்ற பின்னர் பிரதமருக்கான யாரை தெரிவு செய்வது எப்படி என்ற நிலைப்பாடு ஏற்பட்டு பல விடயங்கள் நடந்து முடிந்திருக்கிறது. அவற்றை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இது paristamil.com Coffee Time. சரி, தெளிவாக பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பொழுது மக்கள் இரண்டு விடயங்களை மிக தெளிவாக இந்த அரசுக்கு சொன்னார்கள், அல்ல அரசியல்வாதிகளுக்கு சொல்லியிருந்தார்கள், அது கட்சிக்கு சொல்லியிருந்தார்கள். ஒன்று, ஆளும் கட்சியினரை அவர்கள் நிராகரித்து இரண்டாம் இடத்துக்கு தள்ளியிருந்தார்கள். இரண்டாவது விடயம் மக்கள் சொன்னது, தீவிர வலதுசாரிகளையும் அவர்கள் புறந்தள்ளியிருந்தார்கள். இடதுசாரிகளை அதிகப்படியான, அது பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சி அமைக்காமலும் மக்களுடைய வாக்களிப்பு அமைந்திருந்தது. எனவே அது நடந்து முடிந்த தேர்தலுடைய முக்கியமான கட்சிகளுடைய நிலைப்பாட்டை, ஆசனங்களுடைய நிலைப்பாட்டை பார்ப்பது இந்த தேர்தல் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதாவது அதிகப்படியான ஆசனங்களை, பெரும்பான்மையில் அதிகப்படியான ஆசனங்களை நுவோ பொம்புலர் என்கின்ற இடதுசாரிகள் பெற்றிருந்தார்கள். 182 வாக்குகள், 182 ஆசனங்கள். இரண்டாவது இடத்திலே வந்து இன்று ஆளும் கட்சியான மஜோரித்தே பிரசிடென்சியலுக்கு அவர்கள் வந்து 168 ஆசனங்களை வழங்கியிருந்தார்கள். ஆட்சி அமைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியினருக்கு 143 ஆசனங்களை வழங்கியிருந்தார்கள். அதே நேரத்தில் பல பழமைவாத கட்சியாக நீண்ட வரலாறு கொண்ட கட்சியான ரிப்பப்ளிகன் கட்சி இந்த தேர்தலில் இரண்டாக உடைந்தது. அதில் உடைந்த ஒரு பகுதியினருக்கு 46 ஆசனங்களை மக்கள் வழங்கியிருந்தார்கள். இந்த நிலைமையிலே தான் இந்த பிரதமரை தெரிவு செய்கின்ற அல்லது அரசாங்கத்தை அமைக்கின்ற ஒரு இழுபறி நிலை பிரான்சில் தொடர்ந்து வருகிறது. பிரான்சினுடைய வரலாற்றில் இதுவரையாவது சங்கியம் ரிப்பப்ளிக்கு பின்னர் இப்படி ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டதில்லை என்று அரசியல் அவதானிகள் சொல்கிறார்கள். இப்போது ஒலிம்பிக் போட்டிகளுக்கு பின்னரான பிரதமர் பற்றிய விவாதம் ஏற்பட்டது. அதற்கு முன்னலே நுவோ ஃபோம் பாப்புலர் தங்களுடைய பிரதமரை அறிவித்திருந்தார்கள். அதனை முதல் ஆரம்பத்தில் ஒலிம்பிக்கு முன்னிலே அரசு தலைவர் எமானுவல் மக்ரோன் அவர்கள் அதனை நிராகரித்துவிட்டு இப்பொழுது நாங்கள் விளையாட்டை பார்க்கலாம், விளையாட்டுப் போட்டிகளில் கவனம் செலுத்தலாம், பின்னர் நாங்கள் அரசமைப்பது பற்றி பேசலாம் என்றால், இப்போ முடிந்துவிட்ட பின்னர் அந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்தன மெல்ல மெல்ல. கடந்த வாரத்தில் எல்லா கட்சிகளையும் ஒவ்வொருவராக அழைத்து அரச மாளிகையிலே அரச தலைவர் எமானுவல் மக்ரோன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அதன் போது அதிகப்படியான ஆசனங்களை பெற்ற நுவோ ஃபோம் பாப்புலரையும் அழைத்து பேசியிருந்தார். அவர்கள் தாங்கள் தெரிவு செய்த லுசி அவர்களோடு, பிரதமராக தெரிவு செய்தவரோடு நேரடியாக அரச மாளிகைக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். அதே போல தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளமோ நேஷனலுடைய கட்சியின் தலைவர்களான மரின் லுப்பனை அவர்களையும் அதே நேரத்தில் ஜோர்தன் பார்தலா அவர்களையும் கூட அழைத்து பேசியிருந்தார். அதே போல் எல்லாருடைய ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய எரிக் சோத்தி அவர்களை பேசியிருந்தார். அதன் பின்னர் நேற்று இரவு அவர் வெளியிட்ட அறிக்கையிலே வந்து இடதுசாரிகளுடைய ஆட்சியை நிராகரித்து மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இது ஏன் இப்படி நிகழ்ந்தது என்று இரு தரப்பு வேறு வேறு கருத்துக்களை கூறுகிறார்கள். அதிலே இடதுசாரி, அதாவது அரசாங்கம் அமைப்போம் என்று சென்றவர்களுடைய நிராகரிப்பு பின்னர் அவர்கள் சொல்லுவது, மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற அரசு இந்த நாட்டில் அமைய வேண்டும். அப்படி பார்த்தால் மக்கள் அரசமைக்கும்படி ஆணையை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். பெரும்பான்மை இல்லாவிட்டாலும் கூட அதிகப்படியான ஆசனங்களை தந்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் ஆட்சி அமைப்பதுதான் சரி என்ற நிலைப்பாட்டில் நுவோ பாப்புலர் கட்சியினர் இருக்கிறார்கள். அதிலே பல கட்சிகளுடைய கூட்டு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த கூட்டிலே அந்த நுவோ பாப்புலரில் அதிகப்படியான ஆசனங்களை பெற்றவர்கள் பிரான்ஸ் சுமிஸ் அவர்கள்தான். ஆனால் இப்படி இருக்க அவர்களை விலத்தி விட்டு ஏனைய கட்சிகளை வைத்துக்கொண்டு மக்ரோன் ஆட்சி அமைக்க பார்க்கிறார். தன்னுடைய கட்சியில் இருக்கவர்களையும் பார்ட்டி கம்யூனிஸ்ட், பார்ட்டி சோசியலிஸ்ட், எகோலஜிஸ்டை வச்சுக்கொண்டு ஒரு ஆட்சி அமைப்பதற்காக முயற்சிக்கிறார். இது ஒரு தவறான முயற்சி, மக்களுடைய தீர்ப்புக்கு அவர் மதிப்பு தரவில்லை என்று பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை இடதுசாரிகள் வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி மிக பெரும் போராட்டத்திற்கு மக்களை அழைத்திருக்கிறார்கள் அவர்கள் என்ற நிலைப்பாடு ஒரு புறம் இருக்க, மறுபுறம் ஏன் மக்ரோன் அவர்கள் இந்த கட்சியினரை நிராகரித்தார், இந்த ஆட்சி அமைப்பையை நிராகரித்தார் என்று கேட்டதற்கு அரசியல் அவதானிகள் சொல்லுகின்ற ஒரு கருத்தும் அது மக்ரோன் அவர்கள் தெரிவித்த கருத்தும் ஒன்றுதான். என்னென்று சொன்னால், பெரும்பான்மை இல்லாமல் 182 ஆசனங்களோ, அதாவது 289 ஆசனங்கள் வேண்டும் ஒரு பெரும்பான்மை பெறுவதற்கு. அப்படி இல்லாமல் இந்த குறைந்த ஆசனங்களோடு ஆட்சி அமைக்கின்ற பொழுது ஏனைய கட்சிகள் அரசமைத்த அடுத்த நாளில் அந்த கட்சியை பாராளுமன்றத்திலிருந்து நிலைகுலைய செய்ய முடியும், அதுக்கு ஆட்சியை கவிழ்க்க முடியும். ஒரு கவிழப்போகின்ற ஆட்சியை நாமே நியமிக்க வேண்டும் என்பது மக்ரோன் அவருடைய கருத்தாக இருக்கிறது. அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நீங்கள் ஏனைய கட்சிகளையும் சேர்த்து கொண்டு பெரும்பான்மையோடு வாருங்கள், ஆட்சி அமைக்கலாம் என்று. ஆனால் இவர்கள் எந்த கட்சியுடனும் இவர்களும் சேர தயாராக இல்லை, இவர்களோடு சேரவும் தயாராக இல்லை. அதே நேரத்தில் மஜாரிட்டி பிரசிடென்சியல் என்கின்ற மக்ரோன் அவர்கள் தலைமையிலான கட்சியில் இருப்பவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நுவோ பொம்புலர் இருக்கக்கூடிய பிரான்ஸ் இன்சுமிஸ், அதாவது அந்த கட்சிக்குள்ளே அதிகப்படியான வாக்குகளை பெற்றவர்களை விட்டுவிட்டு நீங்கள் வாருங்கள், நாங்கள் இருவருமா சேர்ந்து ஆட்சி அமைப்போம். அதாவது ஏறத்தாழ பார்ட்டி கம்யூனிஸ்ட், பார்ட்டி சோசியலிஸ்ட், எகோலிஸ்ட்டை வாருங்கள், எங்களோட சேர்ந்து பிரசிடென்சியோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம் என்ற அழைப்பை விடுத்திருக்கிறார்கள். அப்போது இங்கே ஒரு குளறுபடியான நிலைப்பாடு தொடர்ந்தும் இருந்து கொண்டிருக்கிறது. இதில் எந்த தெளிவும் இப்போது வருவதாக தெரியவில்லை. ஏனென்றால் இவர்களை நிராகரித்துவிட்டு மக்ரோன் அவர்கள் இன்னொருவரை ஆட்சி அமைக்க அழைப்பது என்பது சாத்தியமில்லாத ஒரு விடயம். அது ஜனநாயகத்துக்கு முரணானது என்பது எல்லோருக்குமே தெரிந்த விடயம். அதே நேரத்தில் இவர்களுடைய திட்டங்களை மற்ற கட்சிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது, அது வந்து போட்டியிட மற்ற எதிர்கட்சிகள், வலதுசாரிகள் அல்லது சோந்த்ரன் சொல்கிறார்கள், நடுநிலை வகுக்கின்ற கட்சிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை முடியாத நிலையில் இருப்பதும் ஒரு இழுபறிக்கு காரணமாக இருக்கிறது. அப்போது இந்த கேள்வி என்னவென்றால், எத்தனை காலம் இப்போ ஏறத்தாழ உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு பல மாதங்கள் ஆகிவிட்டன. அதன் பின்னர் தேர்தல் நடந்தது ஜூன் மாதத்திலே, ஜூலை மாதத்தில் இரண்டாவது சுற்று நடந்தது, ஆகஸ்ட் மாதம் முடிய போகிறது, செப்டம்பர் மாதம் ஆரம்பிக்க இருக்கிறது. இப்படி இருக்கும் நிலையில் எவ்வளவு காலத்திற்கு இந்த அரசாங்கத்தை அமைக்காமல் ஒரு காமாந்த அரசாங்கத்தை கொண்டு மனோன் மக்ரோன் அவர்கள் நடத்த முடியும் என்று சொன்னால், சட்டத்தின்படி ஒரு வரையறை இல்லை. ஒரு தேர்தல் முடிந்ததும் ஒரு அரசாங்கத்தை அமைக்கும்படி அதிபர் அழைப்பதற்கு, அரசு தலைவர் அழைப்பதற்கு ஒரு கால வரையறை பிரான்சுடைய சட்டத்தில் இல்லைத்தான். ஆனால் இருந்தாலும் ஒரு நடைமுறை இருக்கிறது. ஏனென்றால் இப்போ இருக்கிற அரசாங்கத்தை நான் ஆரம்பத்தில் சொன்னது போல எந்த விதமான முடிவுகளையும் எடுக்க முடியாது. அவசரம் ஏற்பட்டால் மட்டுமே அவர்களால் கூடி ஒரு முடிவை, ஒரு சட்டத்தை நிறைவேற்ற முடியும். எனவே இந்த இழுபறி நிலையில் ஒரு அரசு நாட்டை கொண்டு செல்ல முடியாது. அதே வேளையில் வெகு விரைவில் இலையுதிர் காலம் வருகின்ற பொழுது அடுத்த ஆண்டுக்கான நிதி அறிக்கையை சமர்ப்பித்து அந்த நிதி அறிக்கை வந்து பாராளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இப்போது இருக்கிற அரசாங்கத்தினால் அதனை கொண்டு வர முடியாத நிலைப்பாடு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த இழுபறி நிலை எப்போது தீரும் என்று யாராலும் சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் ஒரு அரசாங்கத்தை அமைக்க வேண்டிய கடமை அரசு தலைவருக்கு உண்டு என்பதை அரசியல் அவதானிகள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட வாதி பிரதிவாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே பார்த்திருப்போம், காத்திருப்போம், பிரான்சுக்கான ஒரு புதிய அரசாங்கம் புதிய பிரதமர் தலைமையிலே எப்போது அமையும் என்று. மற்றொரு பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் அன்பில் ஜஸ்டின் தம்பிராஜா. நன்றி, வணக்கம்.